ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். The 50யோட அப்டேட் தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு 24/7 ஷோ இல்லை. இதோட ஷூட்டிங் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிட்டு. இவ்வளோ பெரிய ஷோவை ஹோஸ்ட் பண்ணது யாராக இருக்கும் அப்படின்னு ஒரு ஆர்வம் மக்களிடையே இருக்குது. முதல்ல பாலிவுட்டோட கொரியோகிராஃபர் மற்றும் டைரக்டர் ஃபரா கான் தான் இதை பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக எல்லா ப்ரோமோலையும் அவங்க தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்ன பேச்சு அடுபடுதுன்னா, ஃபரா கான் வந்து வெறும் ப்ரெசென்டர் தான், அதாவது இந்த ஷோவோட லான்ச்சில் மட்டும் தான் இருப்பாங்க, இல்லைனா ஜஸ்ட் இந்த ப்ரொமோக்காண்டி மட்டும் தான் அவங்க வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஷோவை வந்து முழுக்க முழுக்க நடத்த போகிறது வந்து அந்த மாஸ்க் மேன் அப்படின்னு சொல்ல போகிற the lion தான். அவரோட சேர்ந்து அவருடைய ஒரு அனிமல் டீம் இருக்குங்க. அதாவது ஃபாக்ஸ், டாக், ரேபிட் இதோட மாஸ்க் போட்ட ஒரு ஆர்மி அவர் கூடவே இருப்பாங்க. பிக் பாஸில் பிக் பாஸ் வாய்ஸ் கொடுக்குறது யார் அப்படிங்கிறது மக்களுக்கு எப்படி தெரியாமலே இருந்ததோ இப்போ தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி இந்த மிஸ்ட்ரி மேன் யார், இந்த மாஸ்க் மேன் யார் அப்படிங்கிறது ஒரு சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க. இந்த ஷோவோட ஷூட்டிங் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிட்டு, ஏன்னா இது ஒரு 24/7 ஷோ இல்லை, அதனால இதோட ஷோவோட ஒரு சில ஈவெண்ட் வந்து நடந்து முடிஞ்சிட்டு ஏற்கனவே, அதாவது கேப்டன் செலக்ட் பண்ணுற அந்த விஷயம் வந்து ஏற்கனவே நடந்து முடிஞ்சிட்டு, மொத்தமாக 50 செலிப்ரிட்டிஸ் இருக்காங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதில் வந்து மொத்தமாக இவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு 10 கேப்டனை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது 5 பேருக்கு ஒரு கேப்டன், அந்த மாதிரி கேப்டன் ப்ளஸ் 4 மெம்பர், அதாவது மொத்தமாக 5 பேர் ஒரு டீமில் இருப்பாங்க. கேப்டன்ஸை செலக்ட் பண்ண க்ரைட்டேரியா அப்படின்னு சொல்லப்படுறது என்னன்னா, இந்த 50 செலிப்ரிட்டிஸும் ஏற்கனவே வேறு வேறு ரியாலிட்டி ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க தான், இல்லைன்னா யூடியூபோட இன்ஃப்ளூயன்சர் இவங்க. ஸோ இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதில் இருந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க, இல்லைனா ஏதாவது கான்ட்ரவர்சியில் மாட்டினவங்க, இல்லை மக்களால் ரொம்ப ரசிக்கப்பட்டவங்க, விரும்பப்பட்டவங்கள தான் வந்து 10 கேப்டனாக வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. கேப்டன்ஸ் எல்லாரையும் ஒரு ஒருத்தராக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வர்றவர் Prince Narula. இவர் ஏற்கனவே நடந்த ஹிந்தி பிக் பாஸோடைய டைட்டில் வின்னர். நெக்ஸ்ட்டாக வந்து Karan Patel, ஸ்டார் டிவியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு நடிகர். நம்ம தமிழில் வந்த விக்ரம் வேதா அப்படிங்கிற சீரியலோட ஒரிஜினல் வெர்ஷனோட ஹீரோவே இவர் தான். தேர்டாக வந்து ஃபைசு அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மாஸ்டர் ஷெஃப் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணார். இது லாஸ்ட் இயர் தான் நடந்தது. நெக்ஸ்ட்டு மோனலிசா. இவங்க வந்து ஒரு போஜ்புரி நடிகை மற்றும் மாடல். இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்தி பிக் பாஸோடைய முன்னாள் கண்டஸ்டன்ட். இவங்க கண்டஸ்டண்ட்டாக இருந்த நேரத்தில் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்துச்சுங்க. அதை நீங்கள் நம்புவீங்களா என்னன்னு கூட தெரியல.
இவங்க வந்து ஷோக்குள்ளே இருக்கும்போது இவங்களுடைய பாய் ஃப்ரெண்ட் விக்ராந்த் சிங் அப்படிங்கிறவர் பிக் பாஸ் ஷோக்கு உள்ளே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் அங்கே கல்யாணமே பண்ணி வச்சாங்க. ப்ராப்பராக வந்து சங்கீத், மெஹந்தி இதெல்லாம் வச்சு ப்ராப்பராக ஒரு கல்யாண வீடு மாதிரியே அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் நடந்துச்சுங்க இவங்க ரெண்டு பேருக்கும். இப்போ இந்த ஷோவில் மோனலிஷாவும் வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய ஹஸ்பண்ட் விக்ராந்த் சிங்கும் வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் கேப்டன் வந்து நிக்கி தம்போலி. இவங்க வந்து ஃபைசு கலந்துக்கிட்ட அதே மாஸ்டர் ஷெஃப் சீசனில் தான் கலந்துக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரன்னர் ஆஃபாக இருந்தாங்க அதில். இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க வந்து சமையல்லையும் டஃப் கொடுப்பாங்க, ஆர்கியூமெண்ட்லேயும் பயங்கரமாக டஃப் கொடுப்பாங்க. இவங்களோட விளையாட்டை பார்க்குறதுக்கு நிஜமாவே நான் கூட ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அடுத்த கேப்டன் ஊர்வசி டொலக்கியா. இவங்க வந்து ஒரு senior most TV show artist. இவங்க இப்போ வர அந்த டிவி ஷோவில் வந்து பணக்கார வில்லி அப்படின்னு வந்தாலே ஒரு ரொம்ப நீளமாக ஒரு பொட்டு வச்சுட்டு வருவாங்க, ஸ்டிக்கர் போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை ஆரம்பித்து வச்சதே இவங்க தாங்க. நெக்ஸ்ட்டு Rajat Dalal. இவர் வந்து ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி ஒரு ஜிம் ட்ரெயினர், அதோடு இல்லாமல் சாம்பியன் கூட ஸ்போர்ட்ஸில். இவருக்கு வந்து ரொம்ப கோபம் வரும். இவர் வந்து முன்னாள் பிக் பாஸ் கண்டஸ்டன்ட். இவர் இருந்த சீசனில் எப்போ யாரை அடிப்பாரோ அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாகவே இருந்துச்சு பார்க்கும்போது. இதே சீசனில் தான் நம்ம Shrutika வும் இருந்தாங்க. நெக்ஸ்ட் கேப்டனும் நம்ம Shrutika தாங்க. ஸோ Shrutika பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அவங்கள பார்க்கவும் நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறோம். அடுத்த கேப்டன் வந்து கிருஷ்ணா ஷராஃப். இவங்க வந்து நடிகர் ஜாக்கி ஷராஃபோட பொண்ணு. நம்ம பிகில் மூவியில் நம்ம அப்பா விஜய் கூட சண்டை வரும் இல்லையா, ஒரு ஃபைட் சீன், நம்ம டாய்லெட்டில் ஒரு சீன் நடக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஜாக்கி ஷராஃப் அவங்களுடைய பொண்ணு தான் இந்த கிருஷ்ணா ஷராஃப். டைகர் ஷராஃபோட சிஸ்டர் இவங்க. கடைசியாக Rachit சிங், இவர் தாங்க இன்னொரு கேப்டன். இவர் வந்து ஒரு யூடியூப் இன்ஃப்ளூயன்சர். இவரை பற்றி மற்ற விஷயங்கள்லாம் நம்ம ஷோ பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். ரியாலிட்டி ஷோஸில் நிறைய கெஸ்ட் வருவாங்க. அவங்க வந்து மோஸ்ட்லி அவங்களுடைய ஏதாவது ஒரு ஒர்க்கை வந்து ப்ரொமோட் பண்ணதுக்காக வருவாங்க. அந்த மாதிரி இமேஷ் ரேஷமியா அப்படிங்கிற பாலிவுட் மியூசிக் டைரக்டர் வந்திருக்காரு. ஸோ அதையும் நம்ம ப்ரொமோவில் பார்க்க முடியுது. இந்த ஷோ இன்னைக்கு February 1க்கு லான்ச் ஆகுது. கலர்ஸ் டிவியில் ராத்திரி 10:30 PMக்கும் ஜியோ ஹாட்ஸ்டாரில் 9 PMக்கும் ஒளிபரப்பாகும். இந்த ஷோவை பற்றி நம்ம அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ் போடலான்ட்டு இருக்கோம். அதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வேணும். நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷார்ட் வீடியோஸ்க்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கிங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இதே சப்போர்ட்டை நீங்கள் லாங் வீடியோஸ்க்கும் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் போடுங்க. அது நிஜமாகவே எங்களை இன்னும் நல்லா எங்களோட ஒர்க்கை நல்லா பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாளையிலேருந்து இந்த ஷோவுடைய நம்ம ரிவ்யூ போட போகிறோம். உங்களுடைய லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் தான் நம்மளுக்கு பெரிய பூஸ்ட். அதை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. Thank you so much.